முதல் நான் வரை யாவுமே.
அத்தை எப்படி கோவப்படுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன் அத்தை இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஒரு வழியா இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இனிமேலாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். எங்கள் வீட்டில் இந்த நேரத்தில் நான் வேலையே செய்ய மாட்டேன். சரி, என்ன பண்ணுறது, நம்ம புகுந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு தானே ஆகணும். அவந்திகா அத்தை வாங்க அத்தை. என்ன நீ அழுதுட்டு இருக்க? இல்லை அத்தை, நான் அழுகலாம் இல்லை, கண்ணில் தூசு விழுந்துருச்சு அதான். சரிம்மா, நான் போய் என் மகளை பார்த்துட்டு வரேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ முடிச்சுட்டா அத்தை. சரி சரி, வீட்டை பார்த்துக்கோ, வீட்டில் இருக்கவங்களையும் கவனிச்சுக்கோ. நான் போயிட்டு வந்துடுறேன். உன் புருஷன் வந்தானா சாப்பாடு போட்டு கொடு, சரியா? ஆ சரிங்க அத்தை. சரி, நான் போயிட்டு வரேன். அவன் வந்தானா சொல்லிடு. ம் அத்தை, போகும்போது பூவு ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போங்க. இந்த பிள்ளைய நம்ம அந்த திட்டு திட்டணும், ஆனால் இவன் இவ்வளோ பாசமாக சொல்கிறாளே, ச்சே தப்பு பண்ணிட்டோமே. என்னாச்சு அத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நீ வேலை முடிச்சிட்டு இல்லை, போய் படுத்து ரெஸ்ட் எடு. நான் வந்து மீதி வேலையை பார்த்துக்கிறேன். இல்லை அத்தை பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. இல்லைம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு போ. உனக்கு முடியலன்னு சொன்னல, நான் மறந்துட்டேன். சரி போ. ஆ சரிங்க அத்தை. அட, நாம் என்ன விட்டு போட்டாலும் இவன் அவ கூட சமாதானம் ஆயிக்கிறாளே. ம் இன்னும் இங்கேருந்து காரியத்தை சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இன்னும் கொஞ்சம் மூட்டி விட்டாதான் ரெண்டு பேரும் அடிச்சு கொள்ளுங்க. சரிங்க அத்தா, நீங்கள் கிளம்புங்க, நேரம் ஆச்சுல. சரிம்மா வந்தீங்க, வரேன். ஐயோ வரா, ஓடிடுவோம். என்னது இது, ஒரு நேரம் பார்த்தா திட்டுறாங்க, ஒரு நேரம் பார்த்தா பாசமாக பேசுகிறாங்க. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே. ம் ஆனால் ஒன்று, வீட்டில் வேலை செஞ்சுட்டா நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க. வேலை செய்யலைன்னா மட்டும்தான் திட்டுறாங்க. நம்ம தான் மாற்றிக்கணும். வேலையை முடிச்சுட்டா ரெஸ்ட் எடுத்துருக்கணும். எங்கம்மா உங்கள் அத்தையை காணோம்? அத்தை வெளியே போயிருக்காங்க. வெளியேனா எங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. ஐயோ, இவங்கக்கிட்ட சொல்லலாமா வேணாமா? ம் சொன்னால் ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது? சொல்லிடுவோமா? சரி சொல்லிடுவோம். என்ன நான் பாட்டி கேள்வி கேட்டிருக்கேன், நீ பாட்டு முடிச்சுக்கிட்டே இருக்க. உங்கள் அத்தைக்காரி எங்கே போனான்னு கேட்டேன். அத்தை அவங்க பிள்ளை துளசியை பக்கம் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, வந்துருவாங்க. என்ன விஷயம்? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன். ஆஹா, இவன் என்ன மக கூட ஒட்ட பார்க்கறா? சரியில்லையே. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன். எனக்கு பசிக்குது, தோசை சுட்டு தரியா? ம் சரி, நான் சுட்டு தரேன், நீங்க போங்க. ஆ சீக்கிரம் வா. என்ன அவ்வளோ போடு போட்டு மறுபடியும் மக மகன் வர்றாளே, இவளை ஒரு கண்ணு கண் அடிச்சுட்டே இருக்கணும் மாட்டிருக்கே. ம் பார்த்துக்கிறேன்.
காலேஜுக்கு வேற டைம் ஆகிட்டே இருக்கு. கண்மணி வேற இன்னும் ரெடி ஆகலே. ஷோ டைம் ஆயிடுச்சுன்னா வெளியே தான் நீ நிற்க வைப்பாங்க. கண்மணி கண்மணி சீக்கிரம் வா, டைம் ஆகிட்டே இருக்கு. பொண்டாட்டி ஸோ க்யூட்.
ஐயா, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு தான். எப்படி இருக்கு?
என்னடி உனக்கு அப்படியே கரெக்டாக இருக்கு. ஏன் ட்ரெஸ் அது?
ஆமாம், ரெட் டிஷர்ட் ஒன்று கபோர்டில் இருந்தது, சின்ன சைஸ் தான், எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதான் எடுத்து போட்டுக்கிட்டேன்.
பரவாயில்லையே, உனக்குன்னு எடுத்த மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்கு இந்த ட்ரெஸ்ஸில்.
ம் சரி ஓகே. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இல்லையே.
ஹோட்டலில் வாங்கி தரேன், போகலாம்.
ம் சரிங்க.
ஏண்டி ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம், ம் ஒரு லவ் கூட சொல்ல மாட்டேங்கிற.
அது நானாக சொல்லணும், கேட்டு வாங்கக்கூடாது.
ம் நல்லா இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு மார்க்கமாக தான் இருக்க. என்ன பண்ணுறது?
சரி விடு.
என்ன காலங்காத்தால ரொமான்ஸா?
அதுதான் விட மாட்டேங்கிறியே, அப்புறம் எங்க பண்ண?
நமக்கு படிப்பு முக்கியம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஓகேவா?
ம் சரிடி, சரிவா கிளம்பலாம்.
ம் ஓகே. காலங்காத்தால இதுக்கு முடிஞ்ச ஒன்று விளங்கவே விளங்காது, ஒதுங்கி போயிடுவோம். சரி கிளம்பலாமா?
ஆ ஓகே பொண்டாட்டி, போகலாம்.
அட இவனா சாப்பிடவே இல்லை, கிளம்புறங்கிறான்.
என்னம்மா
ஏண்டா காலேஜ் கிளம்பிட்டா சாப்பிடலையா நீ? அத்தை குட் மார்னிங் அத்தை. உன் குட் மார்னிங் கொண்டு போய் குப்பையில் போடு, நான் என் பையன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இடையில நீ வராத.
என்னம்மா பிரச்சனைப்பா? காலங்கத்திலே வந்து சண்டை போட்டிருக்கீங்க.
எப்பா நீ சாப்பிடலையா தான் கேட்டேன், சண்டை ஒன்றும் போடலை.
இல்லை நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ உனக்காக தானே எல்லாம் செஞ்சு வச்சிருக்க பார்த்து பார்த்து. ஹோட்டலில் சாப்பிட தான் நான் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கேனா?
சரி கண்மணி, சரிவா சாப்பிட்டு போயிடுவோம்.
ஒரு நிமிஷம், உனக்கு மட்டும்தான் நான் செஞ்சேன், நீ மட்டும் வந்து சாப்பிட்டு போ.
இது என்ன நியாயம்? என் பொண்டாட்டி விட்டு நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? கொஞ்சமாவது சென்ஸோட பேசுங்க.
என்னங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் வேணா கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடி நீயும் இப்படி பேசிட்டு இருக்க? அம்மாவுக்கு தான் அறிவு இல்லை, உனக்குமா?
பாரு விஜய், அடுத்த முன்னாடி என்னை அவமானப்படுத்தாத.
அவ ஒன்றும் அடுத்த வேலை, என்னோட பொண்டாட்டி.
சரிப்பா, நீ சாப்பிட வரியா இல்லையா? உன் பொண்டாட்டியாவே வச்சுக்கோ.
அவளும் வந்தா நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம்.
சரிப்பா, அப்போ நீ கிளம்பு. அவளை எல்லாம் நடு வீட்டில் உட்கார வச்சு என்னால் சாப்பாடு போட முடியாது, நீ வெளியே போய் சாப்பிட்டுக்கோ.
கண்மணி கிளம்பலாவா?
ஆ ஓகேங்க. கொஞ்சமாவது அம்மா சொல்கிறேனே நீ ஏதாவது கேட்கறானா? அவ முந்தானையில பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கான். பண்ணு பண்ணு, எவ்வளோ நாள் எல்லாம்னு நானும் பார்க்குறேன். எல்லாம் புதுசுக்கு அப்படித்தான் இருக்கும், போக போகத்தானே தெரியும் ஆட்டம் மாட்டமெல்லாம். பார்த்துக்கிறேன் உன்னை.
என்ன சொன்னமா காலங்கத்திலே கோவமா இருக்க?
எல்லாம் விஜய் பண்ணுறதாங்க, கொஞ்சம் கூட சரியே இல்லை.
என்னடி பண்ண அவன்? அவன் பாட்டுக்கு அவன் இருக்கான், நீ என்ன அவனை கண்டுக்காதேன்னு சொல்றல, அவன் போக்குல விட்டுரு.
அப்படியெல்லாம் உன் போக்கில் விட முடியாது, என்ன வேணா பண்ணுவா, நான் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிதானே? அப்புறம் எதுக்கு தாய் நோட்டி இந்த வீட்டில் இருக்கா?
சரி இன்னைக்கு என்ன பிரச்சனை?
சாப்பிட்டு போன்னு சொன்னேன், வேண்டான்ட்டு போறான். ஹோட்டல்லையோ இல்லை கேண்டீன்லையோ சாப்பிட்டுக்கிறாங்களாம்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கேயோ சாப்பிட்டு போறாங்க, இதுல என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏங்க நான் ரெண்டு பேர்த்தெல்லாம் சாப்பிட சொல்ல, விஜய் மட்டும்தான் சாப்பிட சொன்னேன். அதுக்கு தான் மயன் கோச்சுக்கிட்டு வீராப்பா போறான். ஆமா விஜய்க்காக தான் நான் சமைச்சேன், அவனை மட்டும் உட்காந்து சாப்பிடுனேன். என் பொண்டாட்டி சாப்பிட்டாதான் நானும் சாப்பிடுவேன்னா போடாடின்னு போயிட்டான்.
அறிவு கட்ட செல்லம்மா, நீ யோசிச்சுதான் பேசுறியா?
என்ன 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 பிரச்சனை உங்களுக்கு? நீங்களும் கோவப்படுறீங்க?
ஏண்டி அவன் பொண்டாட்டி விட்டுட்டு அவன் மட்டும் எப்படி சாப்பிடுவான்? உன்னை விட்டுட்டு நான் சாப்பிடுவேனா? அந்த மாதிரி தானே அவனுக்கு இருக்கும்.
அந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. என்னை பொறுத்தவரைக்கும் அவன் என்னோட பையன், அவன் கூட இருக்கவன் எவ்வளோ, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. அவன் இங்கே உட்காந்து சாப்பிட மட்டும்தான் நான் அனுமதிப்பேன். கண்டவெல்லாம் உட்காந்து திங்கிறது ஒன்றும் சத்திரம் இல்லை.
செல்லம்மா கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போ செல்லம்மா, இப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்க. வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. இன்னும் ரேஷ்மாட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. சொன்னா இனி அவன் என்ன ஆட்டம் ஆடுவாளோ நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பார் செல்லம்மா, நீ பண்றது ரொம்ப தப்பு. கல்யாணம் பண்ணவனுக்கு வாழ்க்கை எப்படி வாழணும்னு அவனுக்கு தெரியும். சும்மா எல்லாத்துக்கும் குறை கண்டுட்டு இருக்காது, விட்டுரு ஃப்ரீயா.
என்னங்க நீங்க அவனுக்கு சாதகமா பேசுறீங்க?
பார் செல்லம்மா, காலங்கத்தால சண்டை போடாத. என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போகணும், நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிங்க கிளம்புங்க. ஒருத்தங்க ஒருத்தங்க எல்லாம் சரியா தான் இருக்காங்க, யாருமே சரியில்லை அந்த வீட்டில். என் பிள்ளை நானும் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ வாழ்க்கை தான் வீணா போச்சுன்னா இவன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. விட மாட்டேன், எப்பாடுபட்டாவது சரி பண்ணியே தீருவேன். புதுசாக வந்தவள எப்படி ஆடணும் எப்படி விரட்டணும்னு எனக்கு தெரியும், பார்த்துக்கிறேன். விக்ரம், இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்கேன்?
உனக்கு என்னடி அழகு தேவையில்ல, க்யூட்டா இருக்க.
தேங்க்ஸா. பாட்டிக்கு இந்த ட்ரெஸ் ஓகே தானே?
ம் ஓகே தான் ரிஷு, கிளம்பலாமா?
ஆ ஓகே.
ரஞ்சித் வந்துட்டாரா?
பின்னாடி நின்று தானே இருக்கான், தெரியலையா?
ஆ okay okay. யாரு கார் டிரைவ் பண்ணுறது?
எனக்கெல்லாம் கார் ஓட்ட தெரியாது, அவனே ஓட்ட சொல்லு.
ம் சரி ஓகேடா.
இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்து. என்னதான் பண்றதோ, வரலன்னாலும் விட மாட்டேங்கிறா, எரிச்சலா கலப்பிட்டு இருக்கா.
ரஞ்சித் கிளம்பலாமா? கார் இவங்களுக்கு டிரைவ் பண்ண தெரியாது, நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்களா?
இது வேறயா?
என்ன ரஞ்சித், நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்களா இல்லை நான் டிரைவ் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, நானே ட்ரை பண்றேன், வாங்க.
ஆ ஓகே ரஞ்சித்.
சரி வாரிஷு போலாம்.
நேரம் ஆகிட்டே இருக்கு, போய் ஜோசியை கரெக்டாக சாந்தி முடித்து நேரத்துக்கு குடிச்சிட்டு வந்துடுவோம். ஆமாம், இப்படியே உட்காந்துருந்தா ஒன்றும் பண்ணுறதுல, போயிட்டு வந்துடுவோம். யார் இந்த பொம்பளை ஊருக்குள்ளே புதுசாக இருக்கே? இந்த வீடுன்னு தான் சொன்னாங்க, இவங்கக்கிட்ட கேட்டு பார்ப்போமா? யாரும்மா நீங்கள் ஊருக்கு புதுசாக இருக்கீங்க? இது ராசு தம்பி வீடு தானுங்களே? ஆமாம், என் பையனா ராசு. யார் நீங்கள்? அப்போ இந்த பொம்பளை தான் துளசி மாமியாரா இருக்குமோ? யாரும்மா நீங்கள்? தப்பா எடுத்துக்காதீங்க, நான் வேற யாரும் இல்லை, துளசியோட அம்மா. என்ன சொல்றீங்க? துளசியோட அம்மாவா நீங்கள்? மன்னிச்சிருங்க, எனக்கு யாருன்னு தெரில. இருக்கட்டுங்க, என் பொண்ணை பார்க்க தான் வந்தேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் கோவத்தில் நானும் வந்து ஒரு எட்டு கூட பார்க்கல. சரி என்னமோ ஏதோ எப்படி இருக்காளோ ஒன்றும் தெரியல, அதான் வந்தேன். நீங்கள் பார்க்க அனுமதி தர முடியுமா? இது ஏமா தங்குறீங்க? உங்கள் பொண்ணை நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க, வீட்டுக்குள்ளே தான் இருக்கா, கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் ஏதோ வெளியே போக கிளம்புன மாதிரி இருக்கு, நான் வந்து ஏதோ குறுக்கால நின்றுட்டானோ? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. நீங்கள் வந்ததே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. வெளியே போகிற வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க. ஆ சரிங்கம்மா. துளசி, ஐயோ அப்பயே அவந்திகா ஸ்வீட்டு பூ வாங்கிட்டு போனா மறந்தே போயிட்டானே. சரி பிள்ளைய கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருவோம். ஞாபகம் மறதி அதிகமாக போயிட்டுது, இப்படி மறந்துட்டானே. உள்ளே போய் என்ன பேச போகிறேன்னு தெரில. சரி கோவத்தை அடக்கிட்டு அவகிட்ட நல்லபடியாக பேசணும். பாவம் இந்த அம்மாவை பார்த்தா நல்லவங்களா தான் தெரியுது. கண்டிப்பாக அந்த பையனும் நல்லா தான் பார்த்துக்குவான். சரி போய் பார்ப்போம்.